Hi friends, welcome to JRN Entertain. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது TNPSC தேர்வில் கேட்கப்படுகின்ற கேள்விகள், அதுவும் 18 கீழ்கணக்கு நூல்களில் உள்ள பிற செய்திகள் அப்படிங்கிற தலைப்பில் என்னென்ன கேள்விகள் வரும் அப்படிங்கிறத பற்றி நோட்ஸை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதை பாருங்கள், அந்த பாடலை பாருங்கள். நாலடி நான்மணி நானாற்பது ஐந்திணை முப்பால் கடுகம் கோவை பழமொழி மாமூலம் இந்நிலைய காஞ்சியுடன் ஏலாதி என்பவே கைநிலைய வா கீழ்கணக்கு. இந்த ஒரு பாடலை படிச்சிங்க அப்படின்னா 18 கீழ்கணக்கு நூல்களில் வரக்கூடிய அனைத்து நூல்களுடைய பெயர்களும் இந்த பாடலில் வரும். 18 கீழ்கணக்கு நூல்களின் வேறு பெயர்கள் இது கேட்கக்கூடிய கேள்வி. சங்கம் மருவிய கால இலக்கியங்கள், இருண்ட கால இலக்கியங்கள், நீதி நூல்கள், அறநூல்கள், இவ்வளோ பேர் இருக்குது. அதுவும் பாடல் அடிகளை பொறுத்து மேல்கணக்கு கீழ்கணக்கு என பிரிக்கப்பட்டது இந்நூல்கள் என்றும் கூறப்படுகிறது. அடிநிமிர் பில்லா செய்யுள் தொகுதி அறம்பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திறம்பட வருவது கீழ்கணக்காகும். இந்த பாடலை கொடுத்து இது எதில் இருக்குது அப்படின்னு ஒரு முறை கேட்டிருக்காங்க. அது பன்னிரு பாட்டியல். அறம் பொருள் இன்பம் எனும் மூன்றையோ அல்லது அவற்றில் ஒன்றையோ 5 அல்லது அதற்கு குறைந்த அடிகளில் வெண்பா யாப்பில் பாடுவது கீழ்கணக்கு நூல்கள். 18 கீழ்கணக்கு நூல்கள் தோன்றிய காலம் நீதி நூற்காலம் எனப்படும். அண்டர்லைன் பண்ணி வச்சுருக்கேன், ஞாபகமாக பார்த்துக்கங்க. 18 கீழ்கணக்கு நூல்கள் தோன்றிய காலம் நீதி நூல் காலம் எனப்படும். 18 கீழ்கணக்கு நூல்களின் பிரிவு. நீதி நூல்கள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 11. அதில் நாலடியார், நான்மணி கடிகை, இன்னா 40, இனியவை 40, முப்பால், திரி கடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி 400, சிறுபஞ்ச மூலம், முதுமொழி காஞ்சி, ஏலாதி. இதில் அகநூல்கள் 6. கார் 40, ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணைமொழி 50, திணைமாலை 150, கைநிலை. புறநூல் 1, அது களவழி 40. 11 கீழ்கணக்கு நூல்களில் மருந்தால் பெயர் பெற்ற நூல்கள் 3.
நல்லா யோசிச்சுங்க. பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களில் மருந்தால் பெயர் பெற்ற நூல்கள் மூன்று. என்னெல்லாம்னா திரிகடுகம், சிறு பஞ்ச மூலம், ஏலாதி. அப்புறம் இரட்டை அறநூல்கள், இரட்டை அற நூல்கள் இன்னா 40, இனியவை 40. நீதி நூல்களில் சிறியது, நீதி நூல்களில் சிறியது இன்னா 40, இனியவை 40. நீதி நூல்களில் பெரியது திருக்குறள். திருக்குறளுங்க இல்லைன்னு பார்க்க வேண்டாம், முப்பால் கொடுத்துருக்காங்க. முப்பால் தான் வந்து திருக்குறள். அகநூல்களில் சிறியது கார் 40, அகநூல்களில் பெரியது திணைமாலை 150. இதில் இது எல்லாமே வந்து பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களில் வரக்கூடிய பிற செய்திகள். நூல்கள் ஒரு முறை கூட வாசித்துக் கொள்ளுங்கள். நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா 40, இனியவை 40, முப்பால், திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி 400, சிறுபஞ்ச மூலம், முதுமொழி காஞ்சி, ஏலாதி. அகநூல்கள் 6, புறநூல் 1, மருந்தால் பெயர் பெற்ற நூல்கள் 3, இரட்டை அறநூல்கள் இன்னா 40, இனியவை 40. மீதி இருக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் வந்து பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். தேர்வுக்கு செல்வதற்கு முன் அனைத்தையும் ஒரு முறை பார்த்துவிட்டு செல்வது மிக நன்று. படிப்போம், ஜெயிப்போம். நன்றி, வணக்கம்.